Welcome to my channel Bhakti Karur T V வாழ்வின் அனுக்கிரகம்.
இன்று வாருங்கள் வளர்வோம் ஜோதிட ஆய்வுக் கூட்டம், ஆறாவது ஆய்வுக் கூட்டம் மிக அற்புதமாக நடந்துச்சு. இதில் ஒரே ஒரு சின்ன ஒரு அமைப்பு மட்டும், இந்த மாந்திரீகம் சம்பந்தமான ஒரே ஒரு விஷயம். மாந்திரீகம் யார் செய்வா, யாருக்கு கைகூடும், இந்த பேய் ஆட்டம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு சின்ன விளக்கம் சொல்லிட்டு இந்த நீங்கள் இதை வந்து நம்ம வந்து இது பண்ணிவிடுவோம். அஞ்சில் மாந்தி, லக்கணத்துக்கு அஞ்சில் மாந்தி கூட சந்திரன் சேர்ந்திருந்தாலும் மாந்திரீகம் அங்கே வேலை செய்யும். அந்த மாதிரி நம்ம இப்போ வர்றாங்க கோச்சாரத்துலேயே அது வருது அப்படின்னா அவங்க வீட்டில் மாந்திரீகம் வேலை செய்யுது. எப்படிங்க? மாந்திரீகம் சம்மந்தமான செய்வினை சம்மந்தமான கோளாறுலாம் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு வகையில் ஒன்று சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு பலம் பெற்றிருந்தாலும், எப்படிங்க ரெண்டில் ராகு பலம் பெற்றிருந்தாலும் அந்த மாந்திரிக சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் கேட்டையில் சந்திரன் இருந்தாலும் அந்த மாந்திரிகம் இருக்கும். மாந்திரிகங்கள் அவங்க செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருப்பாங்க. ஏன்னா அதில் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. அது நம்ம ஜாதக ரீதியாக பார்த்துக்கணும். செய்கிறவங்களா பாதிக்கப்படுறவங்களா, டாக்டர் ஆவாங்களா இல்லை டாக்டர்கிட்ட போவாங்களா அப்படிங்கிறது நம்ம எப்படி நம்ம ஒன்றி நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரி அதை நம்ம வந்து வச்சு ஒரு சமாச்சாரத்தை அதில் மெயினாக பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து சந்திரன் சுபகிரகங்களோடு இணைஞ்சிருந்தாலும் சரி, அதே போல் பன்னெண்டில் சந்திரன் சுபகிரனு சுபகிரகத்தோடு இணைஞ்சிருந்தாலும் அந்த மாந்திரிக சம்பந்தமான பல்வேறு இந்த பிரச்சனைகள் சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அது ஒரு அருமையான ஆய்வு செய்தி அது. அதுபோல் ஏழில் சந்திரனும் ராகு மாந்தி, எப்படிங்க ஏழில் சந்திரன் ராகு மாந்தி இவங்க எப்படி சேர்ந்திருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் இருந்தாங்கன்னா அதுலேயும் அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு இது உண்டு. அதே போல் ஒன்று எட்டு கூட லக்கணத்துக்கு ஒன்று எட்டு கூட செவ்வாய் கூட சேர்ந்து இருந்தாருனாலும் சரி, அவங்க வந்து துஷ்ட வேலை செய்வாங்க. செய்வனை செய்கிறது பிடிக்கிறது அவங்களாம் பயங்கரமாக கைகூடி வரும். எப்படிங்க அது மாதிரி கைகூடி வரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா எட்டாம் அதிபதி வந்து போய் பன்னெண்டில் போய் உக்காந்தாங்க அப்படின்னா அந்த பேய் சம்மந்தமான பிரச்சனைகள், சாமி ஆடுறது, பிடிக்கிறது, பேய் ஆடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான செய்தியை சொல்லி இன்றைய அற்புதமான எல்லாம் வந்து கலந்துக்கிட்ட அனைத்து அன்பர்களுக்கும் மீண்டும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வாரங்கள் வந்து கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.